Hi friends, welcome to RH Kitchen. இன்றைக்கி நம்ம உளுந்தங்கஞ்சி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் 100 கிராம் உளுந்து எடுத்திருக்கேன். இது 3 மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இதை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஃபைன் பேஸ்ட் ஆயிடுச்சு. இதை நம்ம வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். பாத்திரத்துக்கு மாற்றினதுக்கு அப்புறமா அப்படியே அந்த ஃபைன் பேஸ்ட் வந்து நம்ம வந்து சூடு பண்ணோம் அப்படின்னா கட்டி கட்டி ஆயிரும். ஸோ நம்ம இதில் கொஞ்சம் தண்ணியும் ஆட் பண்ணி நல்லா வந்து லிக்விட் மாதிரி சேர்த்து வச்சிடலாம். அதுக்கப்புறமா இதுக்கு தேவையான பாகு நம்ம காய்ச்சி எடுத்துடலாம். இன்றைக்கி நான் 100 கிராம் உளுந்து எடுத்துருக்கனால அதே 100 கிராம் வெல்லம் எடுத்திருக்கேன். இதில் நம்ம கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து நல்லா வந்து காய்ச்சி எடுத்துடலாம். இதுக்கு வந்து எந்த ஒரு பதமும் தேவையில்லை. காய்ச்சி வச்சுருக்க வெல்லத்தை நம்ம இப்போ வடிகட்டி எடுத்துடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி சிம்மில் வச்சுக்கோங்க. நல்லா கனமான பாத்திரம் இருந்தால் எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கீழே வந்து அடி பிடிக்காமல் இருக்கும். இதில் நான் வந்து இப்போ 1 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேன். அதுக்கப்புறம் இதில் வந்து கொஞ்சம் வாசனைக்காக ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய் இதெல்லாம் நான் வந்து இப்போ ஆட் பண்ணியிருக்கேன். இதுக்கப்புறமா நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க உளுந்தை வந்து இதில் வந்து ஆட் பண்ணிடலாம். உளுந்து சேர்த்தும் போது நீங்கள் வந்து கிண்டிகிட்டே இருக்கணும், இல்லாட்டி அது வந்து கட்டி கட்டி ஆயிரும், கீழே வந்து அடி பிடிக்கும். இப்போ இதில் வந்து ஒரு 5 நிமிஷம் நம்ம உளுந்தோட ஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம வந்து கிண்டிகிட்டே இருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த உளுந்து கஞ்சியோட பெனிஃபிட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள்லாம் வந்து மாதவிடாயாக இருக்கிறப்போ நம்மளுக்கு வந்து ரொம்ப வந்து முதுகு வலிலாம் இருக்கும். அந்த டைமில் நம்ம இந்த கஞ்சியை வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த டைமில் நம்ம இப்போ வந்து காய்ச்சி வச்சுருக்க பாகை வந்து சேர்த்துடலாம். வெல்லம் சேர்த்துனதுக்கு அப்புறமா ஒரு 2 நிமிஷம் நல்லா இதை வந்து நம்ம கிண்டிகிட்டே இருக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, இந்த உளுந்தங்கஞ்சியில் வந்து நம்மளுக்கு வந்து நிறையா வந்து நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது. ஸோ நம்ம இதை வந்து டெய்லியும் கூட நம்மளோட ஃபுட்டில் வந்து இதை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த டைமில் இப்போ நான் வந்து கொஞ்சம் நல்லா ரிச்சாக க்ரீமியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து 1 கிளாஸ் அளவு வந்து தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நம்ம இப்போ இதில் வந்து சேர்த்துடலாம். தேங்காய் பால் சேர்த்துனதுக்கப்புறம் ஒரு கொதி வந்தோடனே நம்ம இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த டைமில் உங்களுக்கு கஞ்சி வந்து கொஞ்சம் கட்டியாக இருந்துச்சுன்னா நம்ம கொஞ்சம் தண்ணியும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம்.
உளுந்தங்கஞ்சி குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். சில குழந்தைங்க வெயிட் கம்மியாக ஒல்லியாக இருக்கும். அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா நல்லா ஹெல்த்தியாக கொழு கொழுன்னு வளருங்க. அவ்வளோதாங்க, ஹெல்த்தியான உளுந்தங்கஞ்சி ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த டிஷ் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நடனமாடும் நாவல் சுவை. Bye friends.